இப்பொழுது ஈரோட்டிலிருந்து வருகை தந்துள்ள ஒரு சிறப்பு, தன்னுடைய அப்பத்தா 90 வயது நெருங்கி அப்பத்தா முன்னாடி பேசக்கூடிய வாய்ப்பு அவருடைய பேரன் தீக்குளித்தி ஆட்சி பேரன் வீரப்பனுக்கு கிடைச்சிருக்குது. வாங்க அப்பத்தா, கைதட்டுங்க உங்க பேரனுக்கு. ரைட், வாழ்த்துக்கள். ரைட், நல்ல அபூர்வமான மேடை.
இந்த சித்திரை முதல் நாளன்று என் தாய் தந்தையர் பிறந்து வளர்ந்த இந்த பெரிய கோட்டை மண்ணில் இந்த பட்டிமன்றத்தை பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு நல்ல நாள். சித்திரை 1 என்பது எல்லோருடைய வாழ்விலுமே ஒரு முக்கியமான நாள். இந்த சித்திரை 1 நாளிலிருந்து தான் இந்த வருடம் முழுவதும் நமக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து அதன்படி நடந்து நம்மளுடைய என்ன யோசித்து முடிவு செய்தோமே அதை டார்கெட் அச்சீவ் பண்ணுவதற்காக இந்த சித்திரை நாளில் தான் நாம் முடிவு செய்தோம் என்பதை நம் அனைவருக்கும் நான் இன்று நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். நடுவரையா அவர்களே, இன்று ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள்.
சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா வாழ்த்து சொல்லுவோம்.
நாம் ஏற்கனவே ஒரு 5-6 பட்டிமன்றங்களை நடத்தி இருக்கிறோம்.
கண்டிப்பா.
காலை நேரங்களில் நடத்தி இருக்கிறோம், மதிய நேரங்களில் நடத்தி இருக்கிறோம், ஏன் மாலை நேரங்களில் கூட நடத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த மின்னொளி நேரத்தில் நடப்பது இதுதான் நமக்கு முதல் முறையாக இருக்கின்றது.
மின்னொலியில் பெரியகோட்டை நகர கோட்டை விடுதியில் நடத்தக்கூடிய சிறப்பு.
பெரியகோட்டை கோட்டை மண்ணில் இந்த பட்டிமன்றத்தை மின்னொளி நடத்துவதற்கு நமக்கு சிறப்பு வாய்ந்த மேடை.
பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த ஒரு கோட்டை மேடை இந்த மேடை. ஆமா,
என் தாய் தந்தையர் கூட இந்த மேடையில் பேசியிருப்பார்களோ என்று எனக்கு தெரியவில்லை.
கண்டிப்பா
ஆனால் எனக்கு இந்த ஊர் பொதுமக்கள் இன்று இந்த மேடையில் பேசுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஐயா நடுவர் அவர்களே, நல்ல ஒரு தலைப்பு தான் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
திருமண நிகழ்ச்சியில் மகிழ்ச்சி என்பது அன்றைக்கா இன்றைக்கா?
ம் ம்
இதுல ஒண்ணு உங்களுக்கு ஒன்றும் சந்தேகமா வேண்டியதில்லை நடுவர் அவர்களே, நீங்க ஈஸியா முடிவு சொல்லிடலாம்.
சொல்லுங்க.
இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைய திருமணங்கள் நவீனமான திருமணங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன.
சரி. சரி.
எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம திருமணத்தை நடத்தி முடிக்கிறோம்.
ம்
இப்ப ஒரு குழந்தைய பெத்து வளர்த்து படிக்க வச்சு அதுவே அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டமா தான் இருக்கு. அதுல எந்த விதமான டென்ஷனையும் நம்ம குறைக்கவே முடியாது. ஆனால் இன்று நடக்கக்கூடிய திருமணங்களில் நமக்குண்டான கஷ்டங்களை நிச்சயமாக குறைத்துக் கொள்ளலாம். இன்று ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது.
கண்டிப்பா.
அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தாரை அழைத்து இந்த மாதிரி எங்க வீட்டில் ஒரு திருமணம் நடக்க இருக்கிறது என்று சொல்லிவிட்டோமேயானால் பந்தல் போடுவதிலிருந்து பந்தக்கால் நடுவதிலிருந்து சமையல் சாப்பாடு வீடியோ எல்லாவற்றையுமே அவர்கள் மிக எளிமையாக முடித்து கொடுத்துக்கிறார்கள். இதில் எந்த ஒரு கல்யாணமும் அன்றைய காலகட்டத்திலே ஒரு பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட்குள்ள கல்யாணம் முடிஞ்சதா சரித்திரமே இல்லை.
ஆ கண்டிப்பா.
அது நடுவர் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இன்று அப்படி இல்லை நடுவர் அவர்களே.
ம்
ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தாரிடம் கூப்பிட்டு ஒரு 3 லட்சம் ரூபாயை கொடுத்தோமே ஆனால் அவர்கள் எல்லாவித பணிகளையும் செய்து முடித்து அந்த விசேஷங்களை நமக்கு மிக சிறப்பாக முடித்து கொடுக்கிறார்கள்.
ஓ
இது இந்த வசதி அந்த காலகட்டத்தில் இருந்துச்சா சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, அன்னைக்கு இல்லை.
கிடையாது, அந்த காலகட்டத்தில் கிடையாது.
ம் ஆமாம்,
இப்ப தம்பி முத்துச்சிதம்பரம் அவர்களும் அந்த பொண்ணு அவர்களும் அவங்களுக்கு வயசே இப்பதான் 18 19 நடந்துகிட்டு இருக்கு.
அவருக்கு இன்னும் திருமணமே ஆகலை. ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமா, திருமணமே என்ன ஆகல. இன்றைய காலகட்டத்துல நீங்க போய் இந்த கல்யாண மாலை பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில கல்யாண மாலை பாருங்க, அங்க போய் சொல்லி பாருங்களேன், இன்றைய காலகட்டத்துல சிரமம் அதிகமா அன்றைய காலகட்டத்துல சிரமம் அதிகமான்னு சொல்லி பாருங்களேன்.
ஆ ஆ
அவங்க என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, ஐயா கல்யாணம் நடந்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காங்க.
இந்த காலகட்டத்தில்.
இன்னைய காலகட்டத்துல சிரமம் இருந்தாலும் பரவாயில்ல, மகிழ்ச்சி இல்லைனாலும் பரவாயில்ல, கல்யாணம் நடந்தா போதும் அப்படின்னு தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ ரைட். கல்யாணமாக நிறைய பசங்க இருக்காங்க இருக்காங்க
ஆனா இருக்காங்க 35 40 வயசு ஆகியும் கூட இன்னைக்கு திருமணம் ஆகாம இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
ஆமாங்க ஐயா, அன்னைக்கு மகிழ்ச்சி என்பது அன்றைய காலகட்டத்தில் குறைவுதான்.
ம் வேதனையான விஷயம்.
உதாரணமா நம்ம கல்யாணங்களை எடுத்துக்குவோமே, முதல் நாள் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 6 to 7 சடங்கு, 7 to 8 நிச்சயாம்பலம், 8 to 9 சாமி கும்பிடுதல், அதுக்கப்புறம் அந்த 9 மணிக்கு மேலதான் சாப்பாடுன்னு போடுவோம்.
ம்
இன்னைக்கு அப்படி இருக்குங்களாங்க ஐயா?
ம்
கிடையவே கிடையாது. வந்தவங்களுக்கு, திருமணத்துக்கு வந்தவங்களுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? நல்லா வாய் நிறைய வயிறு நிறைய சாப்பாடு போடணும். இன்றைய காலகட்டத்தில் என்ன பண்ணிடுறோம் தெரியுங்களா? நீங்க சடங்கு சுத்துங்க, சுத்தாம இருங்க, நிச்சயம் பண்ணுங்க, பண்ணாம இருங்க, அல்லது சாமி கும்பிடுறது அது உங்க இஷ்டம், சாமி கும்பிடுங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல 7 மணி ஆச்சுன்னா சாப்பாடு போட்டுறோம்.
சாப்பாடு போடுங்கன்றீங்க. ஆ என்ன பண்ணிட்டு போங்க, எங்களுக்கு சாப்பாடை போடுங்க, சாப்பாடு தான் முக்கியம்.
இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ஆ சரி சரி.
7 மணி ஆச்சுன்னா சாப்பாடு போட்டுறோம். இது அன்னைக்கு இருந்துச்சுங்களா?
ஆ
அன்னைக்கு கிடையாது. அதே மாதிரி இந்த மொய் எழுதுறது, அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மைக்ல அறிவிப்பாங்க. அந்த நிறைய தொகைகளை எழுதியவர்களுக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கும். இதே குறைவான தொகைகளை எழுதியவர்களுக்கு சற்று மன வருத்தத்தை அளிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு அப்படி இல்லைங்க ஐயா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி கவர் தான். அந்த கவர் 1 ரூபா தான் வரும். அந்த கவர்ல அவங்கவுங்க முடிஞ்சவங்க அவங்கவுங்க தொகையை வச்சு திருப்தியா கொடுத்துட்றாங்க. மைக்ல அறிவிக்கிறதும் கிடையாது, நோட்ல எழுதி யாரு எவ்வளவு மொய் எழுதுனாங்கன்னு கல்யாணக்காரங்க பாத்துக்க போறாங்க. இது ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்குங்க ஐயா. அதே மாதிரி இந்த டிஜே சொன்னாங்க, டிஜே மியூசிக்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு செலவு பண்ணி பண்றாங்க அப்படின்னு. அதுக்கு பொருள் அப்படி கிடையாதுங்க. இப்ப காலையில பாத்தீங்கன்னா ஐயர் வந்து முதல்ல வந்து மாப்பிள்ளை உட்காந்துருவாங்க. அதன் பிறகு மந்திரங்கள்லாம் ஓதி பொண்ணை கூட்டிட்டு வருவாங்க. அந்த பொண்ணை கூட்டிட்டு வரும்போது ஐயர் ஒரு வார்த்தை சொல்லுவார், சொல்லுங்க, அது என்ன ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
மங்களகரமா சொல்லுங்க.
அந்த பொண்ணை கூட்டிட்டு வரும்போது நல்ல நேரம் முடிய போகுது, பொண்ணை கூட்டிட்டு வாங்க, நல்ல நேரம் முடிய போகுது, மாப்பிள்ளைக்கு நல்ல நேரம் முடிய போகுது, பொண்ணை கூட்டிட்டு வாங்கம்பாங்க.
ஆ ஆமாம். ஆ சரி.
அது மாதிரி அந்த முத நாள் சாயங்காலம் அந்த டிஜே மியூசிக்கு அந்த பாட்டு கச்சேரியெல்லாம் வச்சு பண்ணல அப்படின்னா அடுத்த நாள் காலையில மாப்பிள்ளைக்கு நல்ல நேரம் முடிஞ்சிருச்சு.
ஆ முடிஞ்சிருச்சு.
அதனாலதான் அதோட முடிஞ்சுது.
ஆ
அதனாலதான் முத நாள் சாயங்காலம் அந்த டிஜே மியூசிக்கு லைவ் பார்ட்டியில வச்சு பண்றாங்க.
ம் சரி.
அந்த பார்ட்டியில பார்த்தீங்கன்னா எல்லா கவலைகளையும் மறந்து பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து சிறப்பாக நடத்தி முடிப்பாங்க. இதுதாங்க ஐயா இன்னைக்கு வந்து எல்லோருக்கும் ஒரு மன மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே போலங்க ஐயா, இப்ப என்னை அறிமுகப்படுத்தும் போது நீங்க என்ன சொன்னீங்க?
எதுங்க?
என்னை அறிமுகப்படுத்தும் போது நீங்க என்ன சொன்னீங்களே?
தீக்கொளுத்தி பேரன் பெரியோட்டையான்னு சொன்னேன்.
இன்னொருக்கா சொல்லுங்க, இன்னொருக்கா சொல்லுங்க ஐயா.
தீக்கொளுத்தி ஆச்சியோட பேரன், தீக்கொளுத்தி ஆச்சி பேரன்.
சரிங்க ஐயா. இன்றைக்கு நவீன வளர்ச்சி அடைஞ்சிருச்சு.
ஆ ஆ
நானும் எங்க அப்பத்தா எல்லாம் இங்கிலீஷை கத்துக்கிட்டு அழகா இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரி
இப்ப மத்தியானம் வந்தவன் ஒரு 3 மணி நேரம் நான் இங்கிலீஷ்ல தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அதனால இன்று முதல் அந்த பெயரை நீக்கி ஃபயர் டச் என்று அழையுங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ ஆ அப்பத்தா சொல்லிடுவாங்களா?
அப்பதான் சொல்லிடுவாங்க, அவங்க எல்லா இங்கிலீஷும் பேசுவாங்க.
அப்பத்தா சொன்னா ஓகே தாப்பா, இன்னும் அழைச்சிடறேன்.
இப்ப மத்தியானம் 3 மணி நேரம் இங்கிலீஷ்ல தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்பெல்லாம் அழைச்சிடலாப்பா. சரி, அழைச்சிட மாத்தி அழைச்சிக்கிறோம் அடுத்த பட்டிமன்றத்துல.
அதனால பேரை வந்து இனிமேல் அந்த பேரை நீக்கிட்டு ஃபயர் டச் என்று அன்பாக அழையுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆ சூப்பர் சூப்பர், நல்லா புரிஞ்சா?
ஆமாங்க ஐயா.
தீக்கொளுத்தி ஆச்சு ஃபயர் டச். இனிமேட்டுக்கு நாளைக்கு அந்த ஆட்சி எல்லாம் ஃபயர் டச் தான் கூப்பிடு பெரியவட்டக்காரங்க. ரைட்டு, ஆ பேசுங்க.
அடுத்ததுங்க ஐயா, நான் ஏற்கனவே தாங்கள் நடுவராக இருந்த பட்டிமன்றத்தில் ஏற்கனவே 4-5 முறை பேசியுள்ளேன்.
ஆ கண்டிப்பா.
அந்த 4-5 முறையும் நான் எந்த பக்கம் பேசினேனோ அந்த பக்கம் தான் நீங்கள் தீர்ப்பை வழங்கியிருந்தீர்கள்.
ம் ஆ Super super.
வரலாறு முக்கியம் அமைச்சரே என்று தங்களுக்கு நினைவுபடுத்தி இந்த முறையும் நான் எந்த பக்கம் பேசுகிறேனோ அந்த பக்கத்தை நீங்கள் தீர்ப்பை வழங்குவீர்கள் என்று நம்பிக்கையுடன் நான் இந்த என்னுடைய பேச்சை முடித்துக்கொண்டு இன்று வருங்காலங்களிலும் சரி திருமணங்களில் மகிழ்ச்சி என்பது இன்றைய காலகட்டத்தில் தான் என்று என்னுடைய ஆணித்தரமான ஒரு வாதத்தை வைத்துவிட்டு பேச வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
ஆ ஆ சரி. ஆ ரைட்.
நன்றி, வணக்கம்.
இன்று முதல் ஃபயர் டச் வீரப்பன் அழைக்கக்கூடிய பேரன், ஃபயர் டச் வீரப்பன் அழைக்கக்கூடிய சிறப்பா பேசியிருக்காங்க. ஃபயர் டச், ஆமாங்கய்யா, ஃபயர் ஃபயர், ஆமா, ரொம்ப அருமையா பேசியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு அணி தலைவர்கள் வர போறாங்க. வந்து இவங்க பேசினதுல உள்ள நிறைய குரலை பேசிட்டு அவங்க இன்றைக்கு வந்திருக்கிறாங்க. அன்றைய திருமணம் தாங்க மகிழ்ச்சியா இருந்துச்சு, என்னங்கய்யா பேசுறாங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு அப்படின்ற தலைப்புல பேசுறதுக்காக மதுரையிலிருந்து வந்திருக்க சகோதரி முனைவர் அபிராமி சித்தரஞ்சன் வந்திருக்காங்க. வைகை.